Friends, good afternoon. இப்போ லஞ்ச் ரெடி பண்ணிட்டுருக்கேன். இன்றைக்கி குழம்பு வந்து அரைச்சி விட்டு உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கடாய் வச்சுட்டேன். கடாய் வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாலாம் போடலாம். இதுக்கு தேவையான மசாலா பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், ஒரு சின்ன இது பூண்டு, சின்ன இது இஞ்சி, அப்புறம் வந்து பெரிய சின்ன வெங்காயம் இல்லைன்றதால பெரிய வெங்காயமே கட் பண்ணி வச்சுருக்கேன் ஒன்று, 3 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு வதக்கி அரைச்சி விட்டுக்கலாம். வரமிளகா, மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கலாம். எல்லாம் வதங்கிறதுக்கு அப்புறம் நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து நம்ம அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். பச்சை வாசனை போயிடுச்சு. அதில் கறிவேப்பிலையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழையும் ஆட் பண்ணி இதையும் நல்லா வதக்கலாம். கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் நான் பேஸ்ட்டாக. இங்கே வந்து நம்ம குழம்புக்காக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடாய் வச்சாச்சு, நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லா சூடாகிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே வெங்காயம், கறிவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம 2 உருளைக்கிழங்கு, 3 கத்திரிக்காய் நல்லா குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை ஆட் பண்ணி எண்ணெயிலே வதக்கலாம். எண்ணெயில் வதங்கி ஒரு 75% வந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிட்டேன். ஒரு ஸ்பூனுக்கு வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு அளவுக்கு மட்டும் நல்லா வதக்கியாச்சு. அரை டம்ளர் அளவு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் வேகிறதுக்காக. அதுக்குள்ளே மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம் நம்ம. இந்த கொஞ்சம் தண்ணியிலே வந்து வெந்துடும் ஆல்ரெடி. ஏன்னா கொஞ்சம் வெந்துட்டுருக்கு பாருங்கள் நல்லா உருளைக்கிழங்கு. அதனால் ஒரு அரை டம்ளர் ஊற்றி வச்சுருக்கேன். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் மசாலா. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவிற்கு அதை ஆட் பண்ணிக்கலாம். அதை தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கலந்துக்கலாம். அரைச்சி வச்ச மசாலா ஃபுல்லாக ஆட் பண்ணி கொஞ்சம் தண்ணி கலக்கி ஊற்றி மிக்ஸ் ஆகிடுச்சு. அது கொதிக்கிட்டனால இப்போ இதில் நமக்கு தேவையான கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த கொஞ்சம் வாசனைலாம் இருக்கும், அதெல்லாம் போயிடுச்சுன்னா அரைச்சி விட்ட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. குழம்பு நல்லா கொச்சி அந்த பச்சை வாசனைலாம் போயாச்சு. இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
கொத்தமல்லி ஆட் பண்ணி அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கம கமன்னு அரைச்சி விட்ட உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் குழம்பு ரெடி.